கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின மகா பெரிய நன்மைக்காய் கிருபைக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்மளுடைய நினைவுகள், நம்மளுடைய எண்ணங்கள், நம்ம ப்ரேயர் பண்ண உடனேயே அது நடந்துடணும். நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன கேட்குறோமோ அது உடனே அவர் செஞ்சிடணும். நம்ம கேட்குறது, நம்ம நினைக்கிறது, நம்ம தேவனுடைய சமூகத்தில் கே காத்திருந்து கேட்குறது எல்லாமே உடனே நடந்துடணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நினைவுகளால் இருக்கலாம். ஆனால் வேதத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம், உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்று சொல்லி அவர் வெளிப்படுத்தி பேசுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்மளுடைய நினைவு, நம்ம ஜெபிக்கிறதெல்லாம் நடந்துடணும், நம்ம கேட்குறதெல்லாம் அவர் கொடுத்துடணும்னு. ஆனால் தேவன் நமக்கு ஒரு ஏற்ற காலத்தை வைத்திருக்கிறார். அந்த ஏற்ற காலத்தில் நமக்கு எப்போ என்ன கொடுக்கணும்னு என்று சொல்லி தாயின் வயிற்றினில உருவானதில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளை பத்திரமாய் பாதுகாத்து உயிரோடு கூட வைத்திருக்கிற தெய்வத்துக்கு தெரியும் நமக்கு ஏற்ற வேளையில் என்ன வேணும், என்ன கொடுக்கணும் என்பது அவருக்கு தெரியும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்தில் பார்க்கிறோம், ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிரகாமே, நீ இருக்கிற அந்த உன் எண்ணத்தை விட்டுட்டு, உன் சொந்த பந்தெல்லாம் விட்டுட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்ப, உன் சந்ததியை நான் பெருகச் செய்வேன், ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆனால் ஆபிரகாம் அதை குறித்து இப்படிலாம் நடக்குமா, இல்லை நடக்காதா, நான் எப்படி இருந்த இடத்த விட்டுட்டு நான் போவேன், என் சொந்த பந்தத்தை விட்டுட்டு நான் எப்படி போவேன் அப்படின்னு நினைக்காதபடிக்கு தன்னை அழைத்த தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து போனதுனால கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி ஆபிரகாமின் சந்ததியை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஈசாக்கினுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அவன் தோண்டின துறவு எல்லாம் அடைத்தாலும் ஏற்ற காலம் ஒன்று வந்தது. கர்த்தர் அவனுக்கென்று வைத்திருக்கிற ரெகொபத்தை கொடுத்து நூறு மடங்கு ஆசீர்வாதங்களை கொடுத்தார். யாக்கோபை பார்க்கிறோம். யாக்கோபு இரு பரிவாரங்களோடு கூட ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு முன்னாடி வெறுங்கையாய் இருந்த யாக்கோபு, வெறுங்கோலோடு கூட போன யாக்கோபு, தன்னுடைய சொந்த மாமா நிமித்தமாக ஏமாற்றப்பட்ட யாக்கோபு, வெறுமையான சூழ்நிலை, இதெல்லாம் இப்படி இருந்தோம். யாக்கோபுக்கென்று கர்த்தர் ஒரு ஏற்ற வேலையை வைத்திருந்தார். ஏற்ற வேலை வந்த பொழுது கர்த்தர் இரு பரிவாரங்களின் ஆசீர்வாதங்களை கொடுத்தார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், தன்னுடைய நான் கூட பிறந்த சகோதரர்கள், நம்பின சகோதரர்கள் குழியில தள்ளுனாங்க, விற்று போட்டாங்க.
அவன் செய்யாத காரியத்துக்கு அவனை சிறைச்சாலையில் போட்டாங்க. எல்லாம் வந்தது. ஆனால் ஏற்ற வேளை ஏற்ற காலத்தை கர்த்தர் வைத்திருந்தார். அந்த ஏற்ற காலத்து வரும் வரைக்கும் கர்த்தர் அவனுக்கு இருந்த எல்லா காரியத்திலையும் அவன் ஆண்டவரை மாத்திரம் இறுக பிடிச்சதுனால, நம்பினதுனால, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்ததுனால ஏற்ற காலத்தில் யோசேப்பை கர்த்தர் அதிபதியாய் மாற்றினார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னும் அநேக தேவ மனுஷர்களுக்கு அநேக காரியங்களை ஏற்ற வேளையில் அவர் செய்திருக்கிறார். ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு அவர் முற்பிதாக்களுக்கு செய்த தெய்வம், முற்பிதாக்களுக்கு அவர் என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாக ஏற்ற வேளை வரும் பொழுது அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவங்கெல்லாம் தேவனுடைய சத்தத்தை கேட்ட உடனே ஆசீர்வாதத்தை பெறலை. தேவனுடைய சத்தத்தை கேட்டு தரிசனத்தை பார்த்தோன்னோ சொப்பனத்தை பார்த்த உடனே அவங்க அந்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலை. அந்த தரிசனம் நிறைவேறலை. அவங்க பார்த்த சொப்பனம் உடனே நிறைவேறலை. அவங்க கேட்ட அந்த ஆசீர்வாதம், அந்த வாக்குத்தத்தம் உடனே நிறைவேறலை. அந்த ஏற்ற காலம் வந்தது. ஏற்ற காலம் வர வரைக்கும் அவங்க தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தாங்க. ஏற்ற காலம் வர வரைக்கும் தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்தாங்க. ஏற்ற காலம் வர வரைக்கும் அவமானப்பட்டாங்க, தள்ளப்பட்டாங்க, நெருக்கமான சூழ்நிலை, ஏமாற்றப்பட்ட சூழ்நிலை, கண்ணீர், கவலை, போராட்டம் எல்லாம் வந்தது. ஆனாலும் இவங்க எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள். அவரை மாத்திரம் நம்பியிருந்தாங்க, அவரை மாத்திரம் இறுக பிடிச்சாங்க. ஏற்ற வேளையில கர்த்தர் ஆசீர்வதித்தார். உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்.